திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் கால் அரை முக்கால் முழுசு. கார்த்திக் மெஸ்மாமி வீட்டிற்கு சென்ற பொழுது அவனுடைய நல்ல காலம் மாமி சமையலறை கிரைண்டரில் மாவரைத்து கொண்டிருந்தாள். அல்லோடுதான் வாடிக்கையாளர்களுக்கு டிஃபன் பரிமாறிக்கொண்டிருந்தான். ஓசைப்படாமல் கார்த்திக் வீட்டின் பின்புற பகுதிக்கு நடந்தான். வழக்கம் போல டிவியில் அடிமைப்பெண் படம்தான் ஓடிக்கொண்டிருந்தது. எம்ஜிஆர் ஏமாற்றாதே ஏமாறாதே பாடலை பாடிக்கொண்டு இருக்க ஜெயலலிதா தன் ஆடையில் பதிக்கப்பட்டிருந்த சிறு டமாரங்களை தட்டியபடியே நெளிந்து ஆடிக்கொண்டிருந்தார். எப்போது பார்த்தாலும் இந்த பெண் ஏன் டிவியை பார்த்து கொண்டிருக்கிறாள், மாமிக்கு உதவியாக ஏன் சமையலறையில் வேலை செய்யவில்லை என்கின்ற கேள்விகள் எல்லாம் கார்த்திக்கின் ஆசை மனதிற்கு தோன்றவில்லை. இந்துஜாவின் அழகுதான் அவனை வாட்டி வதைத்து கொண்டிருந்தது. அந்த அழகு தனக்கே சொந்தமாக வேண்டும் என்கின்ற அவசரம்தான் அவனிடம் இருந்தது. இந்து, கார்த்திக் அழைத்தான். அவள் திரும்பி பார்த்து முகத்தில் கேள்விக்குறி. பிறகு அவனை பார்த்து தன் முல்லைப்பற்கள் தெரிய சிரித்தாள். தனது கையை உயர்த்தி ஜன்னல் பக்கமாக சுட்டு விரலை நீட்டினாள். அப்போதுதான் கார்த்திக் அந்த வெள்ளை ரோஜாவை பார்த்தான். ஜன்னல் தட்டின் சுவற்றில் ஒரு ஓரமாக வைக்கப்பட்டிருந்தது. அருகே கொஞ்சம் குங்குமம் மற்றும் திருநீறு. ஆஹா, இந்துஜாவிற்கு அவன் மீது காதல் வந்துவிட்டது. அவன் சொன்னது போல வெள்ளை ரோஜாவை ஜன்னல் சுவரில் வைத்து தன் சம்மதத்தை தெரிவித்து விட்டாள். இனி அவள் அவனுக்கு உரியவள். உற்சாகம் சுனாமியாக பொங்க செல்போனில் இந்துவை கிளிக் செய்தான். தன் குடும்பத்தாருக்கு புகைப்படத்தை காட்டி சம்மதம் வாங்க வேண்டுமல்லவா? அவர்கள் சம்மதம் தரவில்லை என்றால் கூட அவன் அவளைத்தான் மணக்கப் போகின்றான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. போலீஸ் டெப்டி கமிஷனர் சாய்நாத்தின் பிரம்மாண்டமான பங்களாவுக்குள் தன் ஹைதர் காலத்து பைக்கை நிறுத்திய தினேஷுக்கு ஒரு மாதிரியாகத்தான் இருந்தது. இரண்டு மூன்று கார்கள் வீட்டின் முன் நிற்க கேட்டின் வெளியே பைக்கை நிறுத்திவிட்டு உள்ளே நடந்தான் தினேஷ். அவன் கேட்டிற்குள் நுழைவதை அர்ச்சனா பார்த்து விட்டாள். பால்கனியில் இருந்து அவனை பார்த்து கையசைத்து விட்டு காணாமல் போனாள். தினேஷ் போர்டிகோவில் தயங்கி நிற்க அர்ச்சனா ஓடி வந்து அவன் முன் பிரசன்னமானாள். டைட் பேண்ட், தொளதொள ஷர்ட், விரிந்த தலையுடன் எளிமையாக இருந்தாலும் அம்சமாக இருந்தாள். அர்ச்சனா கார்கில் போரில் கணவனை இழந்தவள் என்பதற்காக வெள்ளை புடவியில் இழுத்தி போர்த்தி கொண்டு தன்னையே சோகக்கடலில் மூழ்கடித்துக் கொள்ளவில்லை. அதே சமயம் ஆடம்பரமாக தன்னை அலங்கரித்துக் கொள்ளவும் இல்லை. அர்ச்சனா, எனக்கே என்ன நடக்குதுன்னு புரியாம ஒரு ஆக்சிடென்ட்டாக நம்ம சந்தித்தோம். உடனே என்னை வீட்டுக்கு வர சொல்லி உங்கள் அப்பாவை அறிமுகப்படுத்த போறேன்னு சொல்கிறீங்க. உங்கள் அப்பா என்னை பற்றி கேட்டால் நான் என்ன சொல்கிறது?
நான் அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன். அவர் என்ன சொல்கிறாரோ நீங்கள் கேட்டுக்கங்க. அப்புறம் உங்களுக்கு எது சரியோ அதை செய்யுங்க. உள்ளே வாங்க. அர்ச்சனா அவனை உள்ளே அழைத்து சென்றாள். அவர்களுக்காக துணை கமிஷனர் சாய்நாத் காத்திருந்தார். சாதாரண லுங்கி கைபனியன் அணிந்திருந்தார். அவர் சோஃபாவில் உட்கார்ந்திருக்கவில்லை என்றால் அர்ச்சனா வீட்டு தோட்டக்காரன் என்றுதான் தினேஷ் நினைத்திருப்பான். அவர் துணை கமிஷனர் என்பதற்கு அடையாளமாக முகத்தில் பிரஷ் மீசை மட்டும் தெரிந்தது. டேட், இவர்தான் நான் சொன்ன தினேஷ், அர்ச்சனா அறிமுகப்படுத்தினாள். Welcome my boy. நான் சுற்றி வளைச்செல்லாம் பேச போறதில்லை, நேராக விஷயத்துக்கே வந்துடுறேன். ரெண்டு நாளா உன்னை பற்றி தான் பேசிக்கிட்டே இருக்கா அர்ச்சனா. அவள் ஹஸ்பண்ட் கௌதம் கார்கில் போரில் இறந்த பிறகு அவளை மறுமணம் செய்துக்கன்னு பல முறை கெஞ்சினேன். அப்பெல்லாம் முடியாதுன்னு சொன்னவ உன்னை பார்த்ததும் உடனே இம்ப்ரெஸ் ஆகிட்டா. உன்னை திருமணம் செஞ்சுக்க அவ தயாரா இருக்கா. தினேஷ், நீ என்னப்பா சொல்ற? எனக்கு இருக்கிறது ஒரே பெண். என்னோட ஆஸ்தி பூஸ்தி எல்லாமே அவளுக்குத்தான். கௌதம் தான் கொடுத்து வைக்கல. அடுத்து வர்ற மாப்பிள்ளையாவது அவ கூடவே இருந்து என்னோட ஆசையை பார்த்துக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். நீ என்ன சொல்கிற? உன் வீட்டில் இருக்கிறவங்கள கலந்து ஆலோசிச்சுட்டு எனக்கு பதில் சொன்னால் போகிறோம். சாய்நாத் அவர் தோளில் தட்டி கொடுத்தார். விதவையோ கிழவியோ ஒரு கோடீஸ்வரி மனைவி கிடைக்க வேண்டும். அவள் என்னை நல்லா கவனிக்கணும். நான் வேலைக்கு போகாமல் கணவர் பணியை மட்டும் பார்த்துக்கிட்டு ஜாலியாக இருக்கணும். தினேஷ் அடிக்கடி சொல்லும் வசனம் இதுதான். இப்பொழுது அவனுடைய கனவு மெய்ப்படப் போகின்றது. கிழவியோ விதவையோ இல்லை, இன்னும் இளமையின் உச்சத்தில் இருக்கும் அர்ச்சனா. கரும்பு தின்ன கூலியா? இந்த மாதிரி நாளுக்காகத்தானே அவனும் காத்து கொண்டிருந்தான். கருப்பு அசுரர்கள் ஆதர்ஷ், கங்கனா எல்லோருமே எக்கேடோ கெட்டு போகட்டும், எனக்கென்ன? அங்கிள், எனக்கு யாரும் இல்லை. இனிமேல் நீங்களும் அர்ச்சனாவும் தான் எனக்கு உறவு. நான் ட்ரினிட்டி டிவியில் வேலை பார்க்குறேன். அர்ச்சனாவையும் உங்களையும் நான் பத்திரமா பார்த்துக்கிறேன். அர்ச்சனாவை ஏற்றுக்க சொன்னா நான் ரெடி. சாய்நாத் மனசை மாற்றிக்கொண்டு விடப் போகின்றாரோ என்று அவசர அவசரமாக சொன்னான் தினேஷ். அவருடைய முகம் மலர்ந்தது. தினேஷின் கையை பற்றி அவன் உள்ளங்கையில் அர்ச்சனாவின் கையை வைத்தார். ஜாலியா சந்தோஷமா இருங்க என்று சாய்நாத் சொல்ல, ஏனோ அந்த சமயத்தில் ஆதர்ஷ் தினேஷின் நினைவுக்கு வந்தான். வாணி ஐஸ்கிரீம் உச்சியில் அமர்ந்திருந்த செர்ரி பழத்தை தன் ஸ்பூனால் நிமிண்டி லாவகமாக எடுத்து தன் ஸ்ட்ராபெரி உதட்டின் வழியே வாய்க்குள் உருட்ட எது செர்ரி எது அவளது உதடுகள் என்று தெரியாமல் விழித்தான் ரேயோன். ஸ்ரீலோலாப்பா தங்கபாண்டியன் தான் காணும் பெண்களை எல்லாம் அவனுடைய சித்திகளாக மாற்றிக்கொண்டிருக்க அவனுக்கென்று ஒரு பெண் கிடைத்திருக்கின்றாள். அவளையாவது அப்பாவின் கண்களில் படாமல் சீக்கிரம் தனக்கு சொந்தமாக ஆக்கி கொள்ள வேண்டும்.
ஃபானி, எனக்கு ஒரு அப்பா இருக்கிறார். கேரக்டர் இல்லாதவர், விமனைசர். அவரோட தான் நான் உறவு வச்சுக்கிறது கிடையாது. இருந்தாலும் கூட ஒரு வார்னிங் கொடுக்க விரும்புகிறேன். அவர் நம்மளோட வாழ்க்கையிலே திரும்பி வர்றதுக்குள்ளே நாம் கல்யாணம் செஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும், ரேயோன் சொன்னான். ரேயோன், நான் மேரேஜ் டைப் கிடையாது தான். எனக்கு மேரேஜ் செஞ்சுக்க பிடிக்கலை. பட் எனக்கு ஒரு அம்மா இருக்குது. அது பேர் ஹெலன். அது என்ன கண்ணாலம் செஞ்சுக்கோன்னு ரப்சர் செஞ்சுக்கின்னு இருக்குது. அதுக்காகத்தான் நான் கணாலம் செஞ்சுக்கணும். எனக்கு ஒன்றை பிடிச்சிருக்கு. எவனையோ கணாலம் செஞ்சுக்கிறதுக்கு ஒன்னையே கணாலம் செஞ்சுக்கலான்னு நினைக்கிறேன். இப்படியே ஜாலியாக இருப்போம். நோ குக்கிங், டொமஸ்டிக் வேலைகள், குட்டி பாப்பா ஓகேயா? ஃபானி சொன்னாள். நோ ப்ராப்ளம், கொஞ்ச நாளைக்கு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணலாம், உற்சாகத்துடன் சொன்னான் ரேயோன். அந்த நாள் கருப்பு அசுரர்களுக்கு நல்ல பொழுதாகவே கழிந்தது. மூன்று பேரும் அவரவர்கள் விருப்பப்படி ஜோடிகள் கிடைத்து விட்டன. தங்கள் அனுபவங்களை சிலாகித்து ஹோட்டல் மத்சயாவில் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் முன் வியாபித்திருந்த கேள்வி, ஆதர்ஷி எப்படி சமாளிக்கப் போகின்றோம்? அவனுக்கும் புரிய வைப்போம். புரிந்து கொள்ள மறுத்தால் அவனை கழட்டி விட்டு விடுவோம், தினேஷ் சொல்ல மற்றவர்கள் தலையசைத்து ஆமோதித்தனர். கங்கனா சரியாக ஒன்பதரை மணிக்கு தனது வீட்டிலிருந்து அலுவலகத்துக்கு கிளம்புவாள் என்பதை பஞ்சு மூலம் தெரிந்து கொண்ட ஆதர்ஷ் கூடிய வரையில் லிப்டிலோ கார் பார்க்கிங்கிலோ அல்லது அலுவலகத்திலோ அவளை சந்திப்பதை தவிர்த்து வந்தான். அவனை பொறுத்தவரையில் கங்கனா என்னும் ஜந்து அவனுடைய வாழ்க்கையில் கிடையாது. பிரச்சனையின் மொத்த உருவம் கங்கனா. ஆண்களை, குறிப்பாக தங்கள் நான்கு பேரையும் பழிவாங்க துடிக்கும் பெண்களில் அவளும் ஒருத்தி. அவளை தவிர்ப்பதற்காகத்தான் காலை ஒன்பது மணிக்கே ஆஃபீஸுக்கு கிளம்பி விடுகின்றான். அன்று ஆஃபீஸில் ஒரு முக்கியமான மீட்டிங் இருந்தது. ஓடிடி தொடங்குவது குறித்து ட்ரினிட்டி டிவி தலைமை ஒரு மீட்டிங்கை கூட்டி இருந்தது. அதற்காக அவன் சீக்கிரம் கிளம்ப வேண்டும். மாமி மெஸ்ஸில் சாப்பிடுவதற்காக வந்த பொழுது மெஸ் மாமி அவனை கோபத்துடன் பார்த்ததாக அவனுக்கு தோன்றியது. இட்லி வடையை வைத்து சாம்பாரை ஊற்றிய மாமி திடீரென்று ஆதர்ஷிடம் பேசத் தொடங்கினாள். சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. உங்க நம்பர் கார்த்திக் கை கொஞ்சம் எச்சரிக்கை செய்து வையுங்கோ. எப்போ பார்த்தாலும் டிஃபன் சாப்பிட வர்றச்சே என் பெண்கிட்டே கடலை போட பார்க்குறான். அவனை பெண் கேட்டு தொந்தரவு செய்கிறான். எங்கள் ஸ்டேட்டஸ் உங்களுக்கு தெரியும். அலுமினிய குண்டானில் தான் நாங்கள் இட்லி வைக்கிறோம். எவர் சில்வர் பாத்திரம் கூட இல்லை. அதோ பாருங்க, கொடியிலே தொங்கிக்கிட்டு இருக்க புடவை, இப்போ நான் உடுத்திட்டு இருக்க புடவை, இது மாதிரி மாற்றி உடுத்தி ஒப்பேத்திக்கிட்டு இருக்கேன். கார்த்திக்கை பார்த்தால் பெரிய இடத்து பையன் போல இருக்குது. என்னால் பெரிய மனுஷங்க கிட்ட எல்லாம் மோத முடியாது. நீங்கள் தான் அவனுக்கு கொஞ்சம் புரிய மாதிரி சொல்லணும், நீலா மாமி சொல்ல ஆதர்ஷ்க்கு கோபம் பொங்கியது. டார்க் டெவில்ஸ் உறுப்பினர் நான் பெண்களை திரும்பி பார்ப்பேனா என்று பெண்களுக்கு எதிராக அதிகம் பொங்கியது கார்த்திக் தான். பழைய ஆஃபீஸில் தன்னை துரத்தி துரத்தி காதலித்த பெண்ணை கன்னத்தில் ஓங்கி ஒரு அடை கொடுத்து வேலையை விட்டு ராஜினாமா செய்த கதையை சொல்லி பெண்கள் எனும் பிசாசுகளை பற்றி லெக்சர் கொடுத்த கார்த்திகா இப்படி?
இப்படி ஒரு பெண்ணுக்காக அலைகின்றானே. டிஃபன் சாப்பிட்டு தன் லைலா மஜ்னு பிளாட்டுக்கு போன அவன் கார்த்திக்கின் அறைக்குள் நுழைந்த பொழுது அவன் குளித்து உடைகளை மாட்டிக்கொண்டு வெளியே கிளம்ப தயாராகி கொண்டிருந்தான். என்ன கிளம்பிட்ட? மெஸ்மாமி கடைக்கு தானே போய் டிஃபனை மட்டும் சாப்பிடு, பெண்ணை கொடு, அப்படி இப்படின்னு அந்த மாமிக்கிட்டே மல்லுக்கு நிற்காத, அவங்களுக்கு கொஞ்சம் கூட இதில் விருப்பம் இல்லை ஆதர்ஷ் சொன்னான். நாம் அன்பர்கள் கூட இல்லை, கலீக்ஸ் தான். ஒன்றா தங்குறதுக்கு ஆஃபீஸில் ரூம் கொடுத்துருக்காங்க. உன் ரூம் வரைக்கும் தான் உன்னோட எல்லை. அடுத்த ரூம் விவகாரத்தில் தலையிட உனக்கு உரிமை இல்லை. தலைமுடியில் செட்வெட் ஜெல்லை தடவிடியே கார்த்திக் சொல்ல ஆதர்ஷ்க்கு ஆத்திரம் தலைக்கு ஏறியது. நமக்குள்ள கருப்பு வசூலர்கள்னு ஒரு ஒப்பந்தம் இருக்கு. நம்ம லைஃப்ல பெண்கள் இல்லைன்னு சபதம் செய்திருக்கோம், மறந்துட்டியா? ஆதர்ஷ் கேட்டதும் சிரிக்க தொடங்கினான் கார்த்திக். அரசியல் கட்சிகளே தேர்தலுக்கு முன் ஒரு வார்த்தை, தேர்தலுக்கு பின் ஒரு வார்த்தைன்னு இருக்கிறாங்க. விளையாட்டா பேசுனதை நீ சீரியஸா எடுத்துக்கிட்டா நான் எப்படி அதுக்கு பொறுப்பாக முடியும்? கார்த்திக் கேலியான குரலில் சொல்ல ஆதர்ஷ் அவனை எரிச்சலுடன் வெறித்தான். நான் உனக்கு புத்தி சொல்லல, கல்யாணங்கிற ஒரு ஆபத்தை நோக்கி நீ போய்கிட்டு இருக்க. கார்பரேஷன் ஆட்கள் வேலை செய்து கொண்டு இருக்காங்கன்னு ரெட் ரிப்பன் கட்டி நம்மை போர்டு வச்சு எச்சரிக்கிறது போலதான் நானும் உன்னை எச்சரிக்கிறேன். கல்யாணம்ங்கிற மாய வலையில சிக்கிக்காத. அப்படி கல்யாணம் செஞ்சுக்கணும்னு ஆசை இருந்தா உங்க குடும்பத்து பெரியவங்க மூலமா செஞ்சுக்க. அந்த மாமியின் பெண் வேண்டாம். Something is terribly wrong with her. Adarsh குரலில் எச்சரிக்கையோடு கார்த்திக்கின் மீது இருந்த அக்கறையும் பிரதிபலித்தது. Don't bother Adarsh, எனக்கு the best தான் வேண்டும். எனக்கு எது சிறந்ததுன்னு எனக்கே தெரியும், என் குடும்பத்துக்கு இல்லை கார்த்திக் சொன்னான். இப்படி கண்ணை திறந்து கொண்டு கிணற்றில் விழுறியே என்பது போல் அவனை பார்த்தான் ஆதர்ஷ். பிறகு வந்த வழியே திரும்பி அறையின் கதவை பிடித்து கொண்டு கார்த்திக்கை மறுபடியும் திரும்பி பார்த்தான். கார்த்திக், என்னோட தோள் அகலமாக விரிஞ்சிருக்கு. சிக்ஸ் பேக்ஸ் எல்லாம் எதற்கு வச்சிருக்கேன் தெரியுமா? கார்த்திக், தினேஷ், ரேயோன்னு என்னோட மூன்று நண்பர்கள் நாளைக்கு திருமணம் செஞ்சுக்கிட்டு பிரச்சனைகளில் சிக்கி என்கிட்டே வந்து என் தோளில் சாய்ந்து அழுவதற்காகத்தான். என்னை அந்த ராட்சசிக்கிட்டே இருந்து காப்பாத்துன்னு மூணு பேரும் கதற குரல் இப்போவே எனக்கு கேட்குது என்றான். கார்த்திக் கடகடவென்று சிரித்தான். என்னோட தோள் உன்னளவு ஸ்ட்ராங் கிடையாது, எனக்கு சிக்ஸ் பேக்ஸும் கிடையாது. இருந்தாலும் என்னோட தோள் ரொமான்டிக் தோள். இந்துவிற் போல் ஒரு அழகியை இந்த தோளில் தலை வைத்து சாயும் பொழுது கிடைக்கின்ற சொர்க்க அனுபவத்துக்காக எந்த கஷ்டத்தையும் தாங்கலாம். அப்படியே பிரச்சனை வந்தால் கூட உன்கிட்டே வந்து அழமாட்டேன் கார்த்திக் சொன்னான்.
ஆதர்ஷ் ஆஃபீஸுக்கு கிளம்பிவிட்டான். மூன்றாவது மாடியில் இருந்த லிப்டில் ஏறி கதவை மூடும் பொழுது இரண்டாம் மாடியில் யாரோ லிஃப்ட் பட்டனை அழுத்த லிஃப்ட் போர்டில் காணப்பட்ட எண் இரண்டு பீப் பீப் என்று ஒலி கொடுத்தது. ஐயோ, அது கங்கனாவாக இருக்கக்கூடாது மனதிற்குள் நினைத்தான் ஆதர்ஷ். இரண்டாம் மாடியில் லிஃப்ட் நிற்க உள்ளே வந்தது கங்கனா மட்டும் இல்லை, உடன் ஃபானியும் இருந்தாள். அவர்களை பார்ப்பதை தவிர்க்க ஆதர்ஷ் தனது செல்போனை மேய்வது போல் பாவலா செய்தான். காலை பொழுதில் அவனுடன் வம்பு வளர்க்க வேண்டாம் என்றும் கங்கனாவும் அமைதி காத்தாள். ஹாய், நீ ரேயோனோட ரூம்மேட் தானே? I am Fani, Rayon would be என்று ஆதர்ஷிடம் கையை நீட்டினாள். உள்ளூர திடுக்கிட்டு விட்டாலும் ஆதர்ஷ் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. ரேயோன் உட்பின்னா அவனுக்கு கை கொடு, எனக்கேன் கொடுக்கிற சொல்லென்று எரிந்து விழுந்தான் ஆதர்ஷ். ஹாய் சில்லி, எங் மேரேஜ் பிறகு நான் ரேயோன் ரூமில் தான் இருக்க போகிறேன் மேன். உங்கள் லைலா மஜ்னு ஃப்ளாட்டில் நானும் கூட வாழ போகிறேங்கிறதால தான் உங்களுக்கு ஷேக் ஹேண்ட்ஸ் கொடுக்க வந்த இனாமேன் தப்பு. ஆதர்ஷ்க்கு ஏற்பட்ட அதிர்ச்சியில் அவன் கையில் இருந்து செல்போன் நழுவி லிஃப்டில் கீழே விழுந்தது. பொங்கி வந்த சிரிப்பை அடக்கி கொண்டாள் கங்கனா. ஊரார் செல்போனை தூக்கி கிடாச முயன்றால் தன் செல்போன் தானே கீழே விழும். கங்கனா முணுமுணுக்க உக்கிரத்துடன் அவளை முறைத்தான் ஆதர்ஷ். என்ன சொன்னேன்? அவன் பொங்கினான். ஃபானி, நீதானே எனக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்க சொன்னேன், அதனால தான் நான் தமிழ் பழமொழியை சொன்னேன். Why don't you tell him? Kangana சொல்ல ஃபானி அவனை பார்த்தாள். நான் ஆங்கிலோ இந்தியன் தமிழ் பையனை கட்டிக்க போகிறேன், அதனால் நான் தமிழ் கற்றுக்குது என்றாள் Fani. Hell with this place, முதலில் இந்த இடத்தை விட்டு கிளம்பணும் ஆதர்ஷ் சொல்ல சரியாக லிஃப்டின் கதவு திறந்தது. விருட்டென்று அவன் வெளியேறினான். அவனை நீ ரொம்பவே கலா செஞ்சுட்ட, அவன் இந்த இடத்த விட்டு காலி செஞ்சுட்டு போயிட போகிறான் கங்கனா கவலைப்பட்டாள். அது எப்படி போவான், நான் பார்த்துக்கிறேன். அந்த சபலானந்தர் மாத்திருபூதம் தான் இருக்கே, அந்த பூதத்தை வச்சு இந்த நாலு பாய்ஸை என்ன பாடுபடுத்துகிறேன் பார் ஃபானி சொன்னாள். மூன்றாவது ஃப்ளோர் லைலா மஜ்னுவைச் சேர்ந்த கார்த்திக் தினேஷ் ரேயான், இரண்டாவது ஃப்ளோர் ரோமியோ ஜூலியட்டைச் சேர்ந்த கங்கனா ஃபானி ஆகியோர் முதல் மாடி மாத்ருபூதம் ஃப்ளாட் அம்பிகாபதி அமராவதியில் குழுமி இருந்தனர். சிறப்பு அழைப்பாளராக தன் திடீர் காதலி அர்ச்சனாவை வரவழைத்திருந்தான் தினேஷ். அங்கிள், உங்கள் ரெசிடென்சியல் ஃப்ளாட்ஸ் பெயர் சும்மா அதிருது, லவோஸ் நெஸ்ட். முதல் மாடி அம்பிகாபதி அமராவதி, இரண்டாவது மாடி ரோமியோ ஜூலியட், மூன்றாவது மாடி லைலா மஜ்னு. எல்லாமே காதலர்கள் தான். ஆமாம், கிரவுண்ட் ஃப்ளோர் போர்ஷனுக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க? பாணி கேட்டாள். அதுதான் சரியா வரல டியர். சார்லஸ் டயானான்னு முதல்ல பேர் வச்சேன், சரிப்பட்டு வரல.
சமந்தா நாகார்ஜுன சைதன்யான்னு பேர் வச்சேன், அதுவும் சரிப்பட்டு வரல. இப்போ நயன் சிவன்னு வச்சிருக்கேன் என்றார் மாத்ருபூதம். அங்கிள், அர்ச்சனா அவரை அழைத்தாள். இந்த உலகத்தில் நான் வெறுக்கிற ஒரு ஆங்கில வார்த்தை அங்கிள். கால்மி பூதம். ஆமாம், அலாவுதீன் பூதம் விளக்க தேய்ச்சாதான் வரும். இந்த பூதம் மொபைல் ஃபோனு ஸ்வைப் செய்தால் வரும் தினேஷ் சொல்ல பெண்கள் சிரித்தனர். நீங்கள் என்ன வேண்டுமானாலும் நினச்சிக்கோங்க, என் ராஜ்யம் காதல் ராஜ்யம். இது மாதிரி பேரழகியான பெண்கள் என்னோட ஃப்ளாட்டில் வந்து உட்காருங்கன்னு நான் கனவு கூட நினைக்கல மாத்ருபூதம் கங்கனாவை ஓரக்கண்ணால் பார்த்தபடியே சொன்னார். சரி, எங்கள் விஷயத்துக்கு வருவோம். ஆதர்ஷுக்கு நாங்கள் மூணு பேரும் கல்யாணம் செஞ்சுக்கிறது அடியோட பிடிக்கல. பிரச்சனையில மாட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறான். அப்படி நாங்கள் கல்யாணம் செஞ்சுக்கிட்டா எங்களோட அவன் நிச்சயம் இருக்க மாட்டான், தனியாக இடம் தேடிக்கிட்டு போயிடுவான் கார்த்திக் சொன்னான். ஆமாம், நேற்று லிஃப்டில் கூட அப்படித்தான் சொன்னான். ஹெல் வித் this place, இங்கே இருந்து உடனடியாக கிளம்பிடணும்னு முணுமுணுத்தான் கங்கனா சொன்னாள். கொஞ்ச காலமே பழகினாலும் ஆதர்ஷ் எங்களை நல்லா கவனிச்சுக்கிறான். எனக்கு மலேரியா காய்ச்சல் வந்த பொழுது ராத்திரியெல்லாம் தூங்காமல் என்னை கவனிச்சுக்கிட்டான். அதனால் அவனை விட்டு என்னால் பிரிஞ்சிருக்க முடியாது தினேஷ் சொன்னான். அது தெரிஞ்சுதான் எங்கள் கல்யாணத்துக்கு பிறகு கடல் போல இருக்க என் பங்களாவை விட்டு நான் லைலா மஜ்னு ஃப்ளாட்டில் வந்து தங்க ஒப்புத்துக்கிட்டு இருக்கேன் அர்ச்சனா சொன்னாள். குட், முதல்ல கார்த்திக் இந்து கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும். அதுக்காகவே காத்திருந்த கார்த்திக் பேச ஆரம்பித்தான். லுக் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா வாசுதேவன் இந்த கல்யாணத்துக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து ஃபோன் பண்ணார். அம்மா பாட்டி எல்லோருமே எதிர்ப்பு தான். பக்கத்து வீட்டு பங்கஜவல்லியே என் தலையில் கட்ட பார்க்குறாங்க. அவங்க ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் மெஸ் மாமி எங்கள் கல்யாணத்துக்கு அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பணக்கார பையன் நான் பயப்படுறா போல இருக்குது. ஸோ என் கல்யாணத்தை நீங்கள் எல்லோரும் தான் நடத்தணும் கார்த்திக் சொன்னான். அந்த இந்து உங்களை விரும்புகிறாள் தானே கங்கனா கேட்டாள். அஃப்கோர்ஸ் என்னை கல்யாணம் செய்துக்க விரும்புகிறேன்னு ஜன்னல் திட்டில் வெள்ளை ரோஜாவை இஷ்டம் இல்லைன்னா சிவப்பு ரோஜாவை வைன்னு அவகிட்ட சொன்னேன் போன வாரம். அவ வெள்ளை ரோஜாவை தான் வச்சிருந்தா. வெள்ளை ரோஜா சிகப்பு ரோஜாக்கள் ரெண்டுமே கொலைகார படம்தான் ஃபாணி சொன்னாள். அபசகுனமாக பேசாதே, இந்த மாத்திருபூதத்தோட லவ்வர்ஸ் நெஸ்டில் காதல் செய்கிறவங்க எல்லோருக்குமே சக்ஸஸ் தான். அது சரி கார்த்திக், நீ இன்னும் இந்துவை என் கண்ணிலேயே காட்டலையே மாத்ருபூதம் கேட்டார். கீழே இருக்கிற சூப்பர் மார்க்கெட் சூப்பர்வைசர் சரோஜாபாயை பார்த்து பேரழகின்னு மலைச்சு நிற்பார். இன்னும் கார்த்திக் உட்பி இந்துவை பார்த்தால் என்ன சொல்வாரோ ரயான் சொன்னான். மாத்ருபூதம் அனைவரையும் பார்த்தார். கார்த்திக் கல்யாண பொறுப்பை நான் கவனிச்சுக்கிறேன். என்னோட லவர்ஸ் நெஸ்டில் நடக்கிற முதல் கல்யாணம், நான் தான் எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய போகிறேன். வர்ற வெள்ளிக்கிழமை ஈசிஆரில் இருக்க திருவிடந்தை கோவிலுக்கு போவோம், அங்கே தான் கல்யாணம். உங்கள் பொறுப்பு அந்த இந்துவை எப்படியாவது பத்திரமா கோவிலுக்கு அழைச்சிட்டு வந்துடணும். ஈசிஆரில் திருவான்மியூர்லேருந்து திருவிடந்தைக்கு ஒரு ரோடு தான் கார்த்திக். இந்து கல்யாணம் முடிஞ்ச உடனே அடுத்த வாரம் தினேஷ் கல்யாணத்தையும் நடத்தி வச்சிடுறேன். அதுக்கு அடுத்த வாரம் ரேயோன் ஃபானி மாத்ருபூதம் சொன்னார். நீங்கள் கார்த்திக் இந்து கல்யாணத்தை மட்டுமே நடத்துங்க. என் கல்யாணத்தை நடத்த எங்கள் அப்பா இருக்கார், police deputy commissioner Sainath Archana சொன்னாள். எனக்கும் எங்கள் அம்மா ஹெலன் இருக்காங்க ஃபானி சொன்னாள். ஒரு கண்டிஷன் கார்த்திக், கல்யாணம் செஞ்சுக்கிட்டு நீ லைலா மஜ்னு ஃப்ளாட்டில் தான் குடியிருக்கணும். அதே போல் தினேஷ், அர்ச்சனா, ரேயோன், ஃபானி எல்லோருமே இங்கே தான் குடியிருக்கணும். அப்போத்தான் எனக்கு பொழுது போகும். உங்களுக்குள்ள சண்டை நடக்கிறச்செல்லாம் நான் வேடிக்கை பார்ப்பேன் மாத்ருபூதம் சொன்னார். எப்பேற்பட்ட ஹவுஸ் ஓனர் நமக்கு கிடைச்சிருக்கார் பாருங்க கங்கனா சிரிக்க அவளது சிரிப்பில் சொக்கி போனார் மாத்ருபூதம். கங்கனா மட்டும் உம் என்று ஒரு வார்த்தை சொன்னால் போதும், லவர்ஸ் நெஸ்ட் கட்டடத்துக்குள்ளே அவள் உரிமையாளராக ஆகிவிடலாம். ஆதர்ஷ்க்கு தெரியாமல் கார்த்திக் இந்து திருமணத்திற்கு ஆ எடுத்துக்கங்க.